ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் loud oli channel. நான் உங்க சுகுமார்.
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு நார்மலாக சில form fill பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும். ஸோ அப்போதைக்கு உங்கள் கையில் சிஸ்டம் இல்லை, இல்லை பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாது அப்படின்ற சுச்சுவேஷனில் நீங்கள் யாருக்குனா மெயில் அனுப்பணும் அப்படின்னா நீங்கள் fill பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வரக்கூடிய ஃபார்மேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று இமேஜாக இருக்கும், இல்லை பிடிஎஃபாக இருக்கும். ஸோ நீங்கள் மெயில் சென்ட் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்ளிகேஷன் மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே ஏதாவது ஒரு form ஃபோட்டோ எடுத்தோ இல்லை பிடிஎஃபாக இருக்குது அப்படின்னா fill பண்ணி நீங்கள் உடனே ஜிமெயிலில் இல்லை வாட்ஸ்அப்பில் எதில் வேணாலும் நீங்கள் ஈஸியாக அனுப்பிக்க முடியும். வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே வீடியோவோட எண்டு வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் என்னைக்குனாவது ஒரு நாள் எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரும்போது இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாதி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியாது. ஸோ டோட்டலாகவே பாருங்கள். இந்த அப்ளிகேஷனோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா adobe fill and sign அப்படின்னு இருக்கும். இந்த அப்ளிகேஷன் டோட்டலாகவே free தான். நான் அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கங்க. அப்படி இல்லைன்னா ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் டேரெக்டாக சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இது போல தான் உங்களுக்கு லே அவுட் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இந்த ஐக்கான் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா என்ன ஃபைல் நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் டேரெக்டாக பிடிஎஃபாகவும் அப்லோட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இருக்கிறத சூஸ் பண்ணீங்க அப்படின்னா, ரெண்டாவது இருக்கக்கூடியதை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கீங்க, அதில் fill பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டாவது இருக்கக்கூடிய ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கங்க. அண்ட் தேர்ட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே இப்போ உங்கள் கையில் அந்த அப்ளிகேஷன் இருக்குது, நீங்கள் fill பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் ஃபோட்டோ எடுத்து fill பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியதை சூஸ் பண்ணுறேன். அதை சூஸ் பண்ணிட்டு பிடிஎஃப் உள்ள போனேன் அப்படின்னா இதில் டைப் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் எந்த இடத்துல டைப் பண்ணுமோ அந்த இடத்த ஜூம் பண்ணிவிட்டு அந்த இடத்துல கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இது போல் டெக்ஸ்ட் பாக்ஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இதுக்கப்புறம் ஈஸியாகவே நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா என்ன நீங்கள் டைப் பண்ணுறீங்களோ அது வந்துடும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் நேம் டைப் பண்ணுறேன் அப்படின்னா நேம் வந்துடும். நீங்கள் சைஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய ஏ சிம்பிளை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகும். அதே போலயே சின்னதாக இருக்கக்கூடிய ஏவை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா சைஸ் டிக்ரீஸ் ஆகும். ஸோ இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். அண்ட் இதை நீங்கள் எகைன் எடிட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே டைப் பண்ணதை ஒரு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாகவே எகைன் நீங்கள் எடிட் பண்ணிக்க முடியும். பெருசாக இருந்தது அப்படின்னா சின்னதாக இருக்கக்கூடிய ஏவை கிளிக் பண்ணுங்க, அந்த சைஸ் சின்னதாகிக்கும். எகைன் நீங்கள் மூவ் பண்ண அப்படின்னா நீங்கள் டைப் பண்ண டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிட்டு மூவ் பண்ணீங்க அப்படின்னாலே ஈஸியாகவே மூவ் ஆயிரும். அண்ட் ஃபைனலாக முக்கியமான ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் sign பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ sign பண்ணுறது ரொம்பவே ஈஸி. மேலே இருக்கக்கூடிய கிரியேட் சிக்னேச்சர் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணிட்டு உங்களோட சிக்னேச்சரை அந்த பிளேஸில் அப்படியே ரைட் பண்ணுங்க. உங்களோட சிக்னேச்சர் வந்துடும். இதுக்கப்புறம் அந்த சிக்னேச்சரை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல மூவ் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய அந்த ஏரோவை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன சைஸ் வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பிளேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட சிக்னேச்சர் நீங்கள் பிளேஸ் பண்ணிடலாம். அண்ட் இன்னொரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா ரெக்டாங்கிளாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் டிக் பண்ணணும் அப்படின்னும் போது அந்த இடத்துல ப்ராப்ளம் வரும். இன்டூ மார்க் டிக் மார்க்லாம் பண்ணும். இப்போ மெயில் ஆர் ஃபீமேல் அப்படின்னு கேட்பாங்க, நீங்கள் டிக் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும். ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதே போலயே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டெக்ஸ்ட் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். சைடில் பாருங்கள் 3 டாட் இருக்கும். அந்த டாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா இதில் வரக்கூடிய இந்த 3 ஐக்கானையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Into mark plus tick mark, அது மட்டும் இல்லாமல் அந்த டாட்டு, இது மூணில் நீங்கள் எதை வேணாலுமே சூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லா ஒர்க்கையும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய ஷேர் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் எந்த அப்ளிகேஷனில் நீங்கள் சென்ட் பண்ணணுன்னாலுமே ஈஸியாக பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்லையும் அப்படி இல்லை நீங்கள் ஜிமெயிலுக்கு யாருக்குனாவது மெயில் பண்ணணும் அப்படின்னாலுமே ஈஸியாக நீங்கள் சென்ட் பண்ணிக்க முடியும். இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அப்ளிகேஷன் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டும். மறக்காமல் loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.